உடனே வருகிறது. எந்த இன எழுச்சிக்கு? தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இனத்திற்கு, எந்த இன எழுச்சிக்கு எதிரானது? சமூக தொண்டாற்ற வருகிற ஒருவனுக்கு பாசாபிமானம், அதாவது மொழி அபிமானம், தேசாபிமானம், இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது. சமூக பற்று மட்டும்தான் இருக்கணும். மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கே இருக்கும்? இதுல எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றுவது? மொழி அபிமானம் கூடாது என்றால் ஆங்கில மொழி அபிமானம் உங்களுக்கு ஏன் வந்தது? தேசாபிமானம் கூடாதென்றால் திராவிட நாடு கோரிக்கை ஏன் வந்தது? ஈனாபிமானம் இல்லை என்றால் வெறும் பணாபிமானம் மட்டும் உங்களுக்கு ஏன் வந்தது? இந்த கேள்வி எங்கிருந்து வந்தது? இந்த அறிஞர்களிடத்திலிருந்து எனக்கு வந்தது, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு வந்தது. என்னுடைய தலைவன் அடர்ந்த காட்டுக்குள் இருளில் என்னிடத்தில் சொல்கிறான், நமக்கென்று வரலாறு கிடையாது, இலக்கிய சான்றுதான். சிலப்பதிகாரம் படிக்கிற போதுதான் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை தலைநகராக கொண்டு என் பாட்டன் ஆண்டான் என்பது தெரிய வருகிறது. வரலாறு கிடையாது, எங்களுக்கு என்று வரலாறு இல்லை, வெறும் இலக்கிய சான்றுதான். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. ஓ, இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கான். சிலப்பதிகாரம் பாடினா தெரியுது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு தொல்காப்பியம் படிச்சா தெரியுது. எங்களுக்கு என்ன சான்று இருக்கு? கல்லணை இருக்கு, கரிகாலன் கட்டினான்னு தெரியுது. பெருவுடையார் கோயில் இருக்கு, என் பாட்டன் அருண்மொழி சோழன் கட்டினான்னு தெரியுது. இப்ப வரலாறு இல்லை. தமிழன் பெருமை கொண்டான், வரலாற்றை படைக்கிறவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காது என்று போயிட்டான். ஆனால் என் இன வரலாற்றை எழுதியவன் எல்லாம் என்னவன் இல்லை. அப்ப இதிகாசம் பொய் பேசலாம், புராணம் பொய் பேசலாம், இலக்கியம் சுவைபட சொல்வதற்காக பொய் பேசலாம், நயம்பட உரைப்பதற்காக பொய் சொல்லலாம். ஆனால் வரலாறு பொய் பேசக்கூடாது. அப்ப எங்களுக்கு கற்பிக்கப்பட்ட வரலாறு எல்லாம் தகராறு, பொய். அந்த பொய் புனைவுகளில் இருந்து இதுதான் நம் இன வரலாறு, நம்முடைய நாம் நடந்து வந்த பாதை, நம் இனம் கடந்து நடந்து வந்த பாதை என்று பகுத்து வகுத்து வழிகாட்டி கொண்டிருக்கிற பேராசிரிய பெருமக்கள், பெரும் பெரும் அறிஞர்கள் தான் இங்கே இருக்கிற ஐயா மணியரசன் அவர்களும் ஐயா பேரறிஞர் குணா அவர்கள். ஆக தமிழ் இனம் தமிழ் இனம் தலைவர்கள் இளைஞர்கள் எதிர்த்து போராடினார்கள். அந்த எதிர்ச்சி மிகுந்த மொழி புரட்சியை தங்கள் லாபத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார்கள்.
நான் இந்தி வேண்டாம் என்று சொல்வது இங்கிலீஷ் படிக்காமல் போய்விடுவான் என்பதற்காக, தமிழ் மேல் இருந்த பற்றின் காரணமாக அல்ல, பற்றின் காரணமாக அல்ல. இந்தி எதிர்ப்பு. இந்தியாவில் எத்தனை மொழிவழி தேசிய இனங்கள், எந்த இனத்திற்கும் இல்லாத ஒரு உணர்வு தமிழ் பேரினத்தின் தமிழ் நிலத்தில் தமிழர்களுக்கு மட்டும். காரணம், அவன் மரபணுவிலேயே போர்க்குணம் இருக்கு, ஆரிய எதிர்ப்பு இருக்கு. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்குதே ஒழிய ஆரிய படை கடந்த திராவிடன் எவனும் இல்லை. இவன் பரம்பரையில மரபு அணுவில பலாயிரம் ஆண்டு கால பகை இருக்கு. அதனால இந்தியா எதிர்ப்பான், ஜிஎஸ்டியா எதிர்ப்பான், சிஏயா எதிர்ப்பான், என்ஆர்சியா எதிர்ப்பான், நீட்டா எதிர்ப்பான், எல்லாவற்றையும் எதிர்த்து போராடுவான். மற்றவெல்லாம் அப்படியே ஏற்பான். அதை ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது யோசிக்கிறது, ஆஹா, தமிழனுக்கு உயிர், தமிழுக்காக மொழிக்காக சாகிறான் இவன். அப்ப தமிழனுக்கு உயிர் உடம்பிலே இல்லை, அவன் மொழியிலே இருக்கிறது என்பதை புரிந்த பிறகு அந்த மொழி இருக்கிற வரை, அது அழியாமல் உயிர்ப்போடு இருக்கிற வரை தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் வாழ்வதும் ஆள்வதும் கடினம். அதனால என்ன செய்யறான்? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இந்த முழக்கங்களை முன்வைக்கிறான். எதுவும் புதிதில்லை, நம் முன்னவர்கள் வைத்தது. தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம். அடுத்த கேள்வி, ஆளுகிற உரிமையும் அவருக்கே. அது வருதா இல்லையா? தமிழ்நாடு தமிழருக்கு என்ன, அப்புறம் ஆளுகிற உரிமை அயலா இருக்கா? எப்படி? எல்லாம் வெற்று முழக்கங்களாக வைத்து ஒரு இடத்தில் கூட தமிழ் இல்லாமல் ஒழித்து பயிற்று மொழியாக, பாடமொழியாக, பண்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, வழக்காட்டு மொழியாக எங்கும் தமிழ் இல்லாத ஒழித்து முடித்தார். நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் சொல்கிறார், வர்த்தக பெருமக்களே, வியாபார பெருமக்களே, நீங்கள் தமிழிலே பெயர் பலகை வையுங்கள், ரெயின்போவை அப்படியே தமிழில் ரெயின்போ என்று எழுதுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால், ஆட்சிக்கு பேரே திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம் சமஸ்கிருதம், மாடம் மாடல் ஆங்கிலம். எப்படி இருக்கு? தமிழ் வாழ்க. தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வில்லை. முழுக்க முழுக்க நம்முடைய அடையாளம், நம்முடைய மொழி, வரலாறு எல்லாம் அழிக்கப்பட்டது. நம்முடைய நிலை என்ன? நம்முடைய இறை, நம்முடைய இறை சிவன் முருகன், நம்முடைய இறைக்கு முன்பு நம் தாய்மொழியில் வழிபாடு நடத்த வேண்டும் என்று போராடி நீதிமன்றம் போய் வழக்காடி, அதில் இன்னும் கொடுமை, தமிழிலும் நாங்கள் ஓதுகிறோம்.
இது ஏதோ போய் ஆப்பிரிக்கா ஐரோப்பா நாடுகளை போய் நம்ம இந்த உரிமையை கேட்கிற மாதிரி எல்லாவற்றையும் எடுத்துட்டான். இந்தியா என்ன செய்யும்? கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும். திராவிடம் என்ன செய்யும்? கொடுக்கும் போது கைகட்டி வேடிக்கை பார்க்கும். அற்ப பதவிக்காக, அற்ப பதவிக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் கட்சியின் வலிமையை காட்ட லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போடுகிற இந்த கட்சிகள் கச்சத்தீவு என் தாய் நிலத்தின் ஒரு பகுதி எடுத்து சிங்களனுக்கு தாரை வார்த்து கொடுத்தால் என் மீனவ மக்களின் வாழ் உரிமை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று ஒருத்தம் போராடல. கொடுக்கும் போது அதிகாரத்தில் இருந்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவை கொடுக்க கூடாது என்று இந்திய நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிய ஒரே ஒருவர் நம் தாத்தா முக்கைத்தவர் மட்டும்தான். யாரும் பேசல. இதை ஏமாற்றுவது எந்த உரிமை இருக்கிறது? கீழடி ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுக்கு முன்பு தமிழர்கள் அங்க வாழ்ந்தார்கள். நீங்க பாருங்க, ரெண்டு ஏக்கர்ல எந்த இனக்குழு வாழ்ந்திருக்கும்? அறிவார்ந்த என் சொந்தங்களே, எந்த ஒரு எந்த கிராமம் ரெண்டே ஏக்கர்ல இருக்கும்? ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு மக்கள் குவிந்து வாழ்ந்தால் கூட குறைஞ்சது நூத்தி ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், இருநூறு ஏக்கர்ல தான் கூடி வாழ்வான். ஆனால் கீழடியில என் ஊர்ல சிவகங்கையில ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல தோண்டிட்டு முதலில் தோண்டிய எல்லா பொருள்களையும் இங்க சேமிக்க ஒண்ணுமில்லை, பெங்களூர்ல தான் கொண்டு வைக்கணும் கொண்டு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும். அப்ப ரெண்டு ஏக்கர்ல தான் தானே, மீதி ஏன் தோண்டல? தோண்டினால் தமிழனின் தொன்மம், அவனுடைய பெருமை வெளியில வரும். அங்கிருந்து வந்தவன் இந்திய நாகரிகம் என்றான். இந்த நிலத்திலே இருப்பவன் இது திராவிட பண்பாடு நாகரிகம் என்றான். ஒருவன் நாக்கில் விடுது தமிழர் நாகரிகம், தமிழர் பண்பாடு, தமிழர் தொன்பம் என்று வரவில்லை. அப்போது ஏது திராவிடம்? ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுக்கு முன்னாடி ஏது திராவிடம்? ஏது? யாரு கன்னடர், யாரு தெலுங்கர், யாரு மலையாளி? கேரளாவில் வைக்கல, கேரளாவுக்கு தான் போனது முதல்ல. அவன் எழுந்து சொன்னான், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடமும் உயிரோடு வாழ்வது மேன்மையா முக்கியமானது, எடுத்துட்டு போய் எனக்கு வேண்டான்ட்டான். அங்கே வேண்டாம் என்று விரட்டி அடித்த காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இந்த நிலத்திலே இடிந்த கரையிலே நிறுவும் போது நிறுவி அதை எதிர்த்து போராடும் போது இங்கே அணு உலை வேண்டும் என்று நம்மளை எதிர்த்து போராடினார்கள். எப்படி இந்தியம் செர்னோபில்ல வெடிச்சிருச்சு, கோப்பர்ச்ச விழுந்து பேசுறாரு. இது ரஷ்ய தேசத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே ஏற்பட்ட பேரழிவு, பேரிழப்புங்கிறாரு. நாம் நம்பினோம் இந்த விஞ்ஞானிகளை ஆபத்து பாந்தவர்கள் காப்பார்கள் என்று ஏமாந்து விட்டோம். ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு இதன் பக்கத்தில் வராதீர்கள் என்று பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டு போயிட்டான். அதற்கு பிறகு இந்த நிலத்தில் கொண்டாந்து நடும்போது இந்த திராவிடர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இவர்களுக்கு தெரியாதா? செர்னோபில் வெடித்தது போல அது வெடிக்காது என்ற உறுதி எவன் தருவான்? எவன் தருவான்? எவன் தருவான்? எங்கே இருக்குது?